கோடை வெயிலுக்கு இதமான கொட்டகைகள், தென்னம்பாலை கயிறுகளின் உற்பத்தி மானாமதுரையில் தீவிரம்.
Sponsored by Global International School.
கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் கொட்டகைகள் அமைக்கும் பணி தீவிரமடைந்துள்ளது. இதற்காக சுற்றுப்புற சூழலுக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாத தென்னம்பாலை கயிறுகளை தயாரிக்கும் பணியில் தொழிலாளர்கள் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். வைகை ஆற்றங்கரையை ஒட்டியுள்ள மானாமதுரை மற்றும் திருபுவனம் வட்டாரங்களில் சுமார் 1.5 லட்சம் தென்னை மரங்கள் உள்ளன. இப்பகுதியில் கிணற்று பாசனம் செழிப்பாக இருப்பதால் தென்னை விவசாயம் முக்கிய தொழிலாக விளங்குகிறது. கோடை காலங்களில் தென்னங்கிடுகுகளை கொண்டு கொட்டகைகள் அமைப்பது இப்பகுதி மக்களின் வழக்கம். வணிக நிறுவனங்கள் மட்டுமன்றி தென் மாவட்டங்களில் தற்போது நடைபெற்று வரும் பங்குனி திருவிழாக்களுக்காகவும் தற்காலிக கொட்டகைகள் அதிகளவில் தேவைப்படுகின்றன. இந்த கொட்டகைகளை அமைப்பதற்கு தொழிலாளர்கள் பெரிதும் நாடுவது தென்னம்பாலையில் இருந்து தயாரிக்கப்படும் கயிறுகளையே. குறைந்த விலை, குறைவான பராமரிப்பு மற்றும் எளிதில் மடக்கிவிடும் தன்மை போன்ற காரணங்களால் தென்னம்பாலை கயிறுகளுக்கு இப்பகுதியில் நல்ல வரவேற்பு உள்ளது. தொழிலாளர்கள் தென்னந்தோப்புகளுக்கு சென்று உதிர்ந்து கிடக்கும் தென்னம்பாலைகளை சேகரித்து வந்து தண்ணீரில் ஊற வைத்து பதப்படுத்தி கயிறுகளாக உருவாக்குகின்றனர். கொட்டகை அமைக்கும் போது இந்த கயிறுகளை பயன்படுத்தி தென்னங்கிடுகுகளை கம்புகளில் கட்டுகின்றனர். மற்ற இடங்களில் நைலான் கயிறுகள் பயன்பாட்டில் இருந்தாலும் மானாமதுரை வட்டாரத்தில் பல தலைமுறைகளாக தென்னம்பாலை கயிறுகளே முதன்மை தேர்வாக இருந்து வருகிறது. கோடை காலத்தில் தென்னம்பாலை கயிறுகளின் தேவை அதிகரித்துள்ளதால் மானாமதுரையில் கூலி தொழிலாளர்கள் கயிறு தயாரிக்கும் பணியில் முழுவீச்சில் ஈடுபட்டுள்ளனர். ஒரு தென்னம்பாலையில் இருந்து சுமார் 25 கயிறுகள் வரை உற்பத்தி செய்ய முடியும். கயிறு தயாரிப்பில் ஈடுபட்டுள்ள மீனாட்சி சுந்தரம் இது குறித்து கூறுகையில், கோடை வெயில் அதிகமாக இருப்பதால் கொட்டகை அமைப்பதற்காக கயிறு தயாரித்து வருகிறோம். இந்த கயிறு மண்ணில் எளிதில் மக்கிவிடும். இதனால் சுற்றுச்சூழலுக்கும் எந்தவித பாதிப்பும் இல்லை என நேற்று மாலை சுமார் 5 மணி அளவில் தெரிவித்தார். சுற்றுப்புறச் சூழலை பாதுகாக்கும் அதே வேளையில் கோடை வெப்பத்தில் இருந்து தற்காத்துக் கொள்ள உதவும் தென்னம்பாலை கயிறுகளின் உற்பத்தி மானாமதுரை பகுதியில் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.